சிவகாசி ரதியே சிரிக்கின்ற ரதியே, சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே, எந்த கலை பார்த்தது தாயி, இவ அந்த கலை சரிய நாயி, இந்த கலை பார்த்தது தாயி, இவ எங்க வீட்டில வந்தாக்கு நாயி. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே. நாலு அஞ்சு நிமிஷம். தன்னை நானே தானே நானே நானே நன்னே நன்னே நானே நன்னே தன்னை நானே ஒரு தானே நானே நானே நன்னே தன்னை நானே. ஏ இறங்குனது மதுரையில நானே இறங்குனது திண்டுக்கல்லு தன்னை நானே ஒரு தானே நானே நானே நன்னே தன்னை நானே.
போடு தானே நானே நானே நானே.
ஆட போறேன் மேடையில நானே அவுத்து போட்டு தூங்க போறேன்.
போச்சடி. ஒன் சூப்பர்.
ஐயோ அண்ணே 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 கச்சேரி கொடுத்தவங்க மேடைக்கு வாங்கண்ணே பிளீஸ்.
ஐயோ
ஐயா காவல்துறையை காப்பாத்துங்க. எந்திரிங்க, நீ குலங்கேசல் உள்ள போறீங்க.
என்னடி இது?
என் மேல ஏறின ஏய் புலந்துரும் பொழந்தப்பறம் நீ சிரிக்காத, நீ தான் வீடியோ எடுக்கிற வெக்கம் இல்லாம.
இந்த ஐயோ அவங்க பாரு அவங்கள.
அவங்க அத்தனை காலை போட்டு இழுத்து இருக்கிறான். சரியான பொம்பளை. நான் குப்புற கிடந்த உடனே தானே என் மேல ஏறினேன்.
ஆமா
நான் மல்லாக்க போங்கத்தா
ஏ ஃபர்ஸ்ட் அத க்ளோஸ் பண்றி. ஆமாண்டி.
இரு, என்ன அதிசயம் என் மேல ஏறி என்ன அவ்வளவு எல்லாம் இருக்கு நிக்குது.
ஏ நீ என்ன அப்படி பப்ளிக் படுத்திட்டு இருக்க? ஏய்
எனக்கு பாரு அப்படி பைபாஸ் ரோடு மாதிரி.
ஆமா ஆ
ஆமா, உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு ஆகலையா?
எனக்கெல்லாம் ஆகலடி.
ஏய் ஆளுக்கு ஒண்ணு எடு, நடிப்ப கத்தாது. சென்டர்ல வந்தா கத்தாது, ஓரம் ஓரஞ்சாரமா நின்றாதே கத்து.
ஆ
இங்கிட்டு பார்த்தா கல்யாணம் ஆயிருச்சு உங்களுக்கெல்லாம்.
எனக்கு ஆகலடி.
எனக்கு ஆயிடுச்சு, அவளுக்கு ஆகல, எனக்கு ஆயிடுச்சு.
எனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
சீ, எத்தனை புருஷன்?
ஆயிடுச்சு.
எனக்கு ரெண்டு புருஷன்.
ஏ போன ஸ்டேஜ்ல பன்னெண்டு சொன்னேன், இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு சொல்ற. பத்து எங்க போயிடுறாங்க? பத்து பேர்.
கார்த்திகை மாசம்
ஓ
ஐயோ
பூரா மாலை போட்டு ஒருத்தன் கூட வீட்டுக்கு வர மாட்டான்.
விஷம் வச்சு கொண்டா.
பாம்பு கடிச்சிருச்சு, சும்மா கடை நீ டீச்சரா போ. ஆமா, என்னை எங்க தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்க எங்க
என் காலழக பார்த்து புட்டு
என்னடி
கை கொடுங்க தான். நீங்க மூணு பேர் இந்த வேலைக்கு வந்ததுக்கு அந்த வேலைக்கு போலாம்.
எந்த வேலைக்கு?
மயிரை புடுங்குற வேலைக்கு.
ஏய்
நீங்க திருப்பதி போங்களே, நல்லா உட்காந்து புடுங்கிட்டு எரிச்சல். நம்ம கால கால இப்பத்தே சீசன் ஆரம்பிச்சு உள்ள வந்து இப்பயே புடுங்க ஆரம்பிச்சுட்டாரு.
ஆ
நீ சீசன் முடிஞ்ச சீசன் முடியறதுக்குள்ள எல்லாம் மொட்டை அடிச்சிருவாங்க நெருக்கு வெட்டுல. என் காலக பார்த்து புட்டு
காலா இல்ல அந்த தீஞ்சு போன டிரான்ஸ்பரம் அடி.
போனா டான்ஸ் போறமா.
ஆ டான்ஸ் போறல என்ன செய்யும்?
இதுல இருந்து கரண்ட் வந்துன்னு வச்சுக்கவே, வந்திருக்க அஞ்சு பேத்துக்கு பீஸ் போயிடும்.
அடியே
பூரா திருப்பி செட்டாச்சாய் கிடக்கு.
ஓ
என் காலக பார்த்து புட்டு நம்ம கோவில் பூசாரிக்கு என்னைய கேட்டாங்க.
பார்த்துட்டு அவருக்கு வாக்கப்படணும். ஏன் தேங்காய், வாழைப்பழம், சூடம், பொங்கல், லெமன் சோறு, தயிர் சோறு, அப்புறம் தேங்காய் முடி, தேங்காய் முடி, தேங்காய் முடி, தேங்காய் முடி, தேங்காய் முடி.
சாம்பிராணி பத்தி காசு பணம் துட்டு மணி
காசு சில்லற
எல்லாம் கிடைக்கும்.
ஆமாடி.
எல்லாம் கிடைச்சி என்ன பண்ண?
ஏன்
கும்பாபிஷேகம் முடிஞ்சதுல இருந்து என்ன மனுஷன் வீட்டுக்கு வரல.
ஏன் இல்ல?
டெய்லி காலையில காலையில பொங்க வைக்கணும்னு இங்க கோயிலே படுத்துக்கிறார்.
அப்புறம் உன்னையே பாப்பாங்க இருக்க முடியுமா?
புருஷன் விட்டு இருக்க முடியுமா?
அவ எப்படி தருவா?
நீ தெரி நீ தெரியவ நாலு சில்லற அஞ்சு சில்லற சொன்னா பட்டுக்கோட்டையில இருந்து பாவம் பஸ்ல இடமில்லாம படியிலேயே நிக்க வச்சிருக்க அந்த ஆளு.
எப்படி? ஐயோ,
அந்த ஆளுக்கு மூலம் தள்ளி போச்சு.
எப்படி பார்த்தது மாதிரியே பேசுற.
என்கிட்ட வீடியோ கால் அப்ப வருவாப்புல. ஆமா, அதனால பூசாரிக்கு நான் மாட்டம்ட்டேன்.
சரி.
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு
ஏ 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
எங்க இன்னொரு இங்க பார்த்தா நாசர் கருப்பு நடி ஒளியாத மோசமான கையி. இங்கிட்டு வா. என்னைய மாதிரி நீங்க மூணு பேர் இடுப்பு ஆட்டுங்க. இன்னைக்கு நான் சம்பளமே வாங்காம சும்மா போறேன்.
உண்மையாவே நீ சம்பளம் இல்லடி.
அதெல்லாம் நான் விடுவேனா என்ன? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். ஆட்டுங்க உங்க கிரைண்டர்ல அடி. இந்த ரெண்டு பேத்துக்கு என்ன பஸ் லேட் ஆயிருச்சா? ஏன் மண்டு மண்டு அடிக்கிற? முக்கி முக்கி அடிச்சேன்னா நூத்தம்பது ரூபாய்க்கு மேல நீங்க தரமாட்டாப்புல. அதனால நான் சொல்ற மாதிரி லைவா போடு.
ஆ.
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு இது என்னடா லெக்கான் கோழி மாதிரி சிரிக்குது? எந்த பொம்பளை சிரிப்பு பிள்ளைடா.
என்னடி இந்த அக்கா உட்கார்ந்தே இருக்காங்களே,
இவ்வளவு மூணு பேர் ஆட்டின ஆட்டம் என்ன ஆட்டம் தெரியுமா?
என்ன ஆட்டம்?
பொம்பளையாளு கிரைண்டர்ல உளுந்த போட்டுட்டு தண்ணி ஊத்த மறந்துட்டா.
ஆ சரி.
இந்த கிரைண்டர் கல்லு புடிச்சு சுத்தும்.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ
என்னடி?
கொலை கொலவி கல்ல புடிச்சிருக்கு.
புடிச்சு சுத்துது.
ஓ சரி.
நான் நான் மாட்டோம்னு சொன்னதுக்கு மைக் செட்டுக்காரு மச்சானுக்கு என்னைய கேட்டாய.
சொன்னதுக்கு அவருக்கு வாக்கப்பட்டே கேன்சல் நிகழ்ச்சிக்கு அப்புறம் மறுபடியும் போட்டா கூட காசு, அதனால நீ அவருக்கு வாக்கப்பட்டுரு. அவரு பாரு போனு.
கோயில்ல காப்பு கட்டினதுல இருந்து அவுக்குற வரல அவர் தாண்டி.
அத்தாடி, இந்த அம்மா கொண்டு அந்த மைக் செட்டுக்காரனுக்கு வாக்கப்படக்கூடாது.
யா
இதையே போட்டு இந்த தெருவு தெருவுறியா
சரி, இங்க பாரு ஆப்போசிட்
இங்க மிக்சர் போடு இல்ல நீங்க வாட்டி அந்த சீடியில போட்டு என்னைய சுத்தி விட்டுறாதீங்க.
இருக்குடி.
இறங்கு. அற்புதமான மைக் செட்டு, ரெண்டு மைக் செட்டுக்கு ஜோரா கை தட்டுங்க எல்லாரும். எங்களுக்கு இதே தட்டலை, எங்க கரை வாங்குற சம்பளத்துக்கு கத்துறான், அவளுக்காச்சும் தட்டுங்க. ஆமா, ஏன்னா மைக் செட்டுக்காரங்க நான் மாட்டோம்ட்டேன்.
சரி சரி.
ஏன் ரெண்டாவது புருஷன் மைக் செட்டுக்காரன். போன மாசம் உனக்கு கால் உடைஞ்சு வச்சு.
ஐயோ
கால் உடைஞ்சு நல்லதாண்டி.
ஏய், புருஷனுக்காக நல்லதா?
கால் உடைஞ்சா நல்லதா?
ஏன் தெரியுமா நல்லதுன்றே?
ஏன்
ஒரு பஸ் ஸ்டாண்ட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க?
ஏன் நல்லதுன்னு?
என்னென்ன வச்சிருப்பாங்க? பால், பழம், தேன்,
பழம்
உன் முகர
ஒய்.
குடிய கெடுத்துட்டியே.
என்ன
தேன் எதுக்கு வைப்பாங்க?
தெரியலையே. ஐயோ ஆயோ, ஒரு கிலோமீட்டர்
எங்க எங்க நீ நீட்டு, உன் நாக்கு குட்டி நாக்கு, எனக்கு நெட்டு நாக்கு.
ஸ்கேல் எடுத்துடாடி, அளந்து பாப்போம்.
ஐயோ.
ஆமா சரி, இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமா, என்னென்ன வச்சிருந்தாரு?
ஆனா ஏன் புருஷன் என்னன்னு தெரியுமா வச்சிருந்தாரு? எண்ணூத்தி ஐம்பது போக்கஸ் லைட்டு.
எதுக்குடி?
மைச்சருக்கார ஒரு விளம்பரம் வேணாமா?
ஓ சரி.
எழுநூத்தி ஐம்பது சீரியல் செட்டு, எட்டு இன்ச்சு பீக்கர், பதினாறு இன்ச்சு பீக்கர், குத்து மிளகு ஓம்போடு, ரெண்டு ஆனைக்குட்டி பிள்ளுற மாதிரி, ரெண்டு முயல் தாவற மாதிரி, ரெண்டு மான் குட்டி ஓடுற மாதிரி, ரெண்டு பொம்பளை உலக்கையில போட்டு அரிசியா.
என்னடி சிரிக்கிற?
ஏன்
ஏய், கடைசியில என்னடி இழுத்துச்ச?
ஏன்னு கேளு, இந்த சீரியல் செட்லாம் ஜென்ரேட்டர்ல தான் ஓடும்.
ஏன்
இந்த டீசல் நிறைய கிடக்கும் போது இந்த உலக்க வந்து ஓங்கி இப்படி விங்கு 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 விங்குன்னு குத்தும்.
சரி,
டீசல் அடியில போய் கசடு அடைச்சவன
அரைச்சோனே
அடிச்ச உடனே
இந்த உலக்க ஏங்கி குத்தும்.
எப்படி
அதனால யாருக்குமே வாக்கப்படுறதில்லைன்னு புது கொள்கை ஒண்ணு எடுத்திருக்கேன்.
ஏக்கப்பல? என்ன கொள்கை?
தெருவுல விளையாண்டு
ஏய் மூடி லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, நீ போற தெரிஞ்சோனே
நாளைக்கு நாளைக்கு ஊருக்கு போலாம்னு இருக்கேன்.
போடி ஃபர்ஸ்ட்.
ஆமா, ஏன்னா எங்க அப்பத்தாவுக்கு சடங்கு.
அப்படியாடி?
ஆமா, எங்க மச்சான் எப்படி வர்ணிச்சு பண்ணாரு தெரியுமா?
எப்படி?
உல உல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலையிலே மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க, இன்பத்திலே துன்பம் உண்டு, அந்த துன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல எப்ப ஒல ஒல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலையிலே மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க, இன்பத்திலே துன்பம் உண்டு, அந்த துன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல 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 எப்ப ஓல ஓல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க.
ஆ சரி.
அடிச்சு உடைச்சு புடிச்சோட நிலம்பி திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பிச்சை எடு. ஊரா மண்டாடி குண்டிய பார்த்து திண்டரி அடிக்கிறிய. அப்ப நாளை கிறங்கி போச்சுன்னா நாளை பின்ன கச்சேரிக்கு டான்ஸ் கிடைக்காம அவர்ல அலைவாரு.
ஐயா ஐயோ,
என்கிட்ட ஒண்ணு சொல்றாரு, சக்தி கிட்ட ஒண்ணு சொல்றாரு, ஆக மொத்தம் எங்களை தெருவுல விட்டு. ஓம் சக்தி. ஆமா, இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
என்ன பண்ண தெரியுமா? ஆடணும் பாடணும், நெக்ஸ்ட் கும்மி கொட்ட போறோம்.
கும்மி கொட்ட போறீங்க, நல்லா பாடுவீங்களா?
ஆமா, நல்லா பாடுவோமே.
அப்ப இந்த மாதிரி சின்ன போட்டி அம்மா, பாட்டு போட்டி.
போட்டி அப்ப என்ன போட்டி?
ஆமா, ஒரு ஒரு வேலை பாக்குறவங்க கச்சேரி பண்ணிட்டு காலையில நான் வண்டிக்கு போயிருவேன், இவங்க காலேஜ் போயிருவாங்க.
ஆமா, படிக்க போறோம். ம், ஆமா,
நீ என்ன போல முங்க வண்டி சரியா டீச்சர்.
டீச்சர்.
ஆமா, தபேலா கிளாஸ் இருக்கிறதுல டீச்சரு. அவரு இது வச்சிருக்காரு பவுடர், நல்லா இருப்ப. ஆமா, எல்லாருமே ஒரு ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஆளுகள்.
சரி,
அதனால இருந்தாலும் உங்க பொண்ணான கைதட்டி அள்ளித்தாருங்கள். இப்ப பாட்டு போட்டி, நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேன்னு பாக்குறேன்.
ஆமா, பாப்போம். சொன்னா தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு தெரியுமே.
என்னடி
இல்ல இவ்வளவு பூரா ட்ரெஸ் மாத்தம் இந்த அக்கனி சட்டி மாதிரி அழகெல்லாம் எட்டு கலர் ஏத்தி போறேன். என்ன
வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு பாடு.
இருக்கஞ்செடியோரம் இறுக்கி புடிச்ச மாமா.
கருவ காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் வெறும் பதினஞ்சு ரூபா சார். கம்பெனிக்காக சீப்பா கொடுக்குறோம். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் தான் இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்பாடி லாரியோ இல்ல சேவியர்ட்ட சொல்லி இன்னும் ஒரு வண்டி வெள்ளையா டாடா ஏசியா பத்து ரூபா இருக்கா?
என்னடி?
அப்ப மசர் இருக்கு வேணுமா? எவ்வளவு ரப்பு பொண்டாட்டி இருக்கும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு பிள்ளை கேட்டுவார் பத்து ரூபா.
ஆமாடி.
வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு பாடவா? கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு வந்து நசுக்கிட்டாங்கடி கைய.
வந்து நசுக்கு கட்டணம் தான் கடிச்சு போட, அப்புறம் மேக்கப் ரூம்ல வடக்கு வடக்குன்னு கடந்தவாரு கொண்டு போடுவேன்.
ஆமாடி.
வேற பாட்டு அங்கிட்டு போய் பாடு.
வேற பாட்டு பாடவா? பாருண்டி, அடிக்க வராத. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா.
ஏ சூ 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 சொப்பன சுந்தரி நீதானே, ஏ சொப்பன லோகத்தின் தென்தானே, ஏ சொப்பன சுந்தரி நீதானே, ஏ சொப்பன லோகத்தின் தென்தானே.
வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு பாடு. மறந்து
குறுக்கு சிறுத்தவளே
என் குடும்பத்தை கெடுத்தவளே.
நான் நாடி உன் குடும்பத்தை கெடுத்தேன்.
ஆறு மணிக்கு திண்டுக்கல்ல இருக்கணும்டாரு. நான் என் கரகத்துக்கு மதுரையில இருந்து இப்படி வராம உங்களை ஏத்துறதுக்கு புதுக்கோட்டை வரேன்.
ஏய் போய் சொல்லாதடி.
இல்ல திருப்பத்தூருக்கு வந்தேன்.
ஆ அப்படி சொல்லு.
திருப்பத்தூருக்கு நாலு மணிக்கு வர சொன்னேன், அஞ்சரைக்கு வரையலடி.
ஆமா.
வேற பாட்டு பாடு.
கூடி அருவி கொட்டுதே.
அடிங்கொம்மாலே அம்மா அம்மா எங்க
என்னடி உன் சமையல் அறையில் நான் உப்பா சக்கரையா?
நக்கி பார்வை தெரியும். ஏன்னா ரெண்டு நைஸா இருக்கு, எது இனிக்குது இந்த உரைக்குதுன்னு தெரியாது.
நான் ஒரு பாட்டு பாடவா? இன்னொரு பாட்டு.
வேற பாட்டு பாடு. ம் வகுறு பசிச்சா பால் குடி.
ஹே பிதா மலபதி.
அங்க உள்ள டீ இருக்கு, சூடா இருக்கு, எடுத்து குடி. வேற பொம்பளை என்ன எப்படியா பாடுறது?
சரிடி, நீ பாடு இப்ப. எப்படி பாடுறது?
இப்பெல்லாம் பாடக்கூடாது.
எப்படி?
அவர் காளி பாட்டு பாடினாரே, ரெண்டு பொம்பளைக்கு தான் சாமி வந்துச்சு.
ஆமா சரி, அப்படியாடி?
ஆமா, இப்ப நான் பாட போற பாட்டு ஊரே ஆட போகுது.
சரிடி. ஐயோ பாடு.
பாடவா?
ஏய் what song? என்ன சாங் இது?
தாலாட்டு
தாலாட்டா? தாலாட்டு இப்படியே பாடுவாங்க?
எனக்கு இப்படித்தான் தெரியும்.
ஆ ஆ போடி.
பிடிச்சா கேளு, பிடிக்கலைன்னா நீ பிடிச்ச பாடு.
ஹலோ ஹலோ, பிடிக்கலையா?
பிடிக்கல.
இந்த பாட்டு வேணாமா?
ஆ வேணாம், வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு ஒண்ணு பாட போறேன். பாடவா?
பாடு, சூப்பர் பாட்டு.
சூப்பர் பாட்டு. என் ஜாமாங்காலடி மண்ணெடுத்து அடிங்கப்பா.
என்ன பாட்டு?
எப்படி பாட்டு என்ன
என்ன பாட்டு கேக்குறாரு?
அடிப்பா. என் ஜாமாங்காலடி
அண்ணே வாங்க.
என்ன?
ஏ அது அப்படி வராது. எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம்.
நான் அதைத்தான் பாடுனேன்.
நீ அப்படி பாட பிரிச்சு பாடுற. ஏ அப்படி பாடுற, அப்புறம் தனியா பாடுற.
எழுத்து பிள்ளையா? ஏ ஜாமா, ஏய் எனக்கு மொட்டை நாக்கு.
எஜமான்
உனக்கு தெரிஞ்சா நீ சேர்த்து சொல்லு, நான் பிரிச்சுதான் சொல்லுவேன்.
நீ பிரிச்சா சொல்லு எல்லாத்தையுமே, அதான் தெரியுமே.
நான் அடுத்த குடும்பத்துக்கு எடுத்ததே நம்மள பழக்கம். எங்க எங்க இந்த பாட்டு திருப்பி பாடு.
எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம்.
ஏன் ஜாமாங்காலடி மண்ணெடுத்து. இந்த பாட்டு வேணாம். இன்னைக்கு எல்லா பேரையும் பாட வைக்க போறேன்.
பாடி பாட வைடி, பாட வை.
பாட வைக்கவா? அம்மாடி அம்மா கரூர் டிக்கெட்டு டிக்கெட்டை கிழிச்சிருவீங்க வா. அம்மாடி இதுதான் காதலா?
எடுத்தவனே அவள இப்படி வராது.
அப்படி தாண்டி வரும்.
சரி,
நீ போய் அந்த எட்டாம் நம்பர் ரூம்ல படு.
கிறுகிறுன்னு வருதுடி.
ஏசி ஓடுது. அம்மா நீ வாமா. ஏசி போடலையே நல்லா இருப்பிய. வாங்கம்மா வேமா வேமா. அப்படியே அங்க ஒரு ஒரு ஆளா வாங்க. சுச்சு குட்டி
போச்சுக்குட்டி.
அந்த பிள்ளைய ரெண்டு பேரும் வந்தாதான் கச்சேரியை முடிப்பேன்.
இல்லன்னா நாடகம்.
இல்லைன்னா நான் இல்லைன்னா வள்ளி திருமண நாடகம் போட்டுருவேன். வள்ளி திருமண நாடகம் தெரிஞ்சாலாம் கைதட்டுங்க பார்ப்போம். இத்தனை பேத்துக்கு தெரியுமா? அப்ப நாடக பாட்டை போட வேண்டியதானே. ஆ படவா. அம்மாடி அப்படி வராது. இதுதான் காதலா? பெரிய சுசீலாம்மா தங்கச்சி மக
ஆ,
குழந்தை தெரிஞ்சிட்டு எப்போத்தா. சரி சரி அம்மா நீங்க வாங்கம்மா.
தஞ்சாவூர் பிள்ளையாரே தயங்காம வந்திரையா, கூப்பிட்டு என்று.
நல்லா இருக்கீங்களா? பார்த்து எத்தனை மாசம் ஆச்சு?
எத்தனை மாதம் ஆச்சு?
பத்து மாசம்.
அப்படியா?
என் பொண்டாட்டி பத்து மாசம்,
அப்புறம் தினமும் வீடியோ கால் பண்ணுறது யாரு?
நான் பன்னெண்டு மாசம். இல்ல இல்ல ஏ அதுவும் பத்து மாசம். அம்மாடி ஆஹம் வரதா? சரி விடுங்க. இதுதான் காதலா?
தொண்டை கரகரன்னு இருந்தா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. கிஜ கிஜ போக்கு.
வேற யாருடி?
அடராமா இது என்ன ஓதமோ?
ஏய், இது என்ன வேதமோ?
அப்புறம் அவர் அதை மாட்டிக்கிட்டு இப்படி வந்தாரு.
ஏய் போடி அப்படியே. அது தவில், அது அப்படிதான் வாசிக்க முடியும்.
அப்படிதான் வாடிக்கணுமா?
ஆமா, ஆ கும்மி கூட தான் வர சொன்னோம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்ன எதுக்கு வர சொன்னீங்க? மூக்காய் வந்தா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி பண்ணி என்னை வர சொன்னீங்க. எடுத்து வாங்க முளைப்பாரிய, வேமா வாங்கம்மா எல்லாரும்.
ஆமா, முளைப்பாரி குடம் தாண்டி இருக்குது.
இந்த வரும், இனிமே முளைப்பாரி வரும்.
இந்த வந்துருச்சு, வா வா. ஏ வாடி,
கும்மி அடிச்சிருமா?
அடிச்சலாண்டி.
போடு தன்னனா நீ தன்னானே, போடு தன்னனா நீ தன்னானே,
தன்னானே தன்னானே போடு தன்னானே தன்னானே.
ஏ தன்னனா நீ தன்னானே, போடு தன்னனா நீ தன்னானே. ஏ காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்க. காருக்குள் இருக்கு கன்னி மாதிரி நீ கண்ணாடி இன்னல பாருங்கள. ஆன போறத பாருங்கள, ஆனா அசஞ்சு போறத பாருங்கள, ஆன போறத பாருங்கள, ஆனா அசஞ்சு போறத பாருங்கள. ஆடையில இருக்கு அம்மா, ஆடையில இருக்கு வீரபத்திரன் கண்ணடி மின்னல பாருங்கள. குதிரை போறத இந்த குதிரை.
போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே, குதிரையில இருக்கு கன்னி மாதிரி நீ கொலவ சத்தத்தை போடுங்களே.
ஏய் ஏய் சாமி, புள்ள வந்துச்சு, புள்ள வந்துச்சு, புள்ள வந்துச்சு.
எங்கப்பா
கீழே சாமி, இங்க பாரு சாமி.
எந்திரிக்க சொல்லுத்தா,
எந்திரிச்சா சாமி, எந்திரிச்சா சாமி.
எந்திரிக்க சொல்லுத்தா. என்னத்தா?
இந்த இந்த அக்காவுக்கு வந்திருக்கிறது யாரப்பா ஃபர்ஸ்ட்?
ஏய் முத புடிச்சிருக்க யாரா?
ஆம்பளை ஆளு.
கைய மாத்திரம் ஐயோ கேப்பல மைதா மாவு பண்ணிடுறேன் எண்ணெய போட்டு.
ஏண்டி? ஏய் ஏ சாமி இப்படிலாம் பண்ண மாதிரி
ஆ சி
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கடா.
வந்திருக்கிறது யாரப்பா?
ஆ நோ.
ஏய் பிள்ளையாரப்பா இப்படிலாம் பண்ண மாட்டாருடி.
ஏய் நான் அந்த பிள்ளையார் அப்ப வந்திருக்கேன்.
பிள்ளையாருக்கு தும்பிக்கையை காணோம்.
கீழே இருக்கு, மேடைக்கு மறைச்சிட்டாங்க.
எங்க?
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல பெருச்சாலையும் இல்ல, நான் தான் கடப்பார முனி.
சரிப்பா, கடப்பாரு முனியாப்பா.
ஆமாப்பா.
சரிப்பா.
என்னப்பா அந்த பிள்ளைக்கு குறை?
இந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சுப்பா.
ஆ ஆ சரி,
வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லப்பா.
புருஷன் எங்க இருக்கியா?
வெளிநாட்டுல இருக்கார்.
எத்தனை வருஷத்துக்கு வருவேன்?
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தாட்டி.
அஞ்சு வருஷத்துக்கு வந்து மயிருந்தா பிள்ளை இருக்கும்.
தரலடி.
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, புழுப்பூச்சி உண்டாயிரும்.
சரி, ஒரு மணிக்கு.
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகிறது இங்கிட்டு போகிறது சென்டரில் நிக்கணும். ஒரு மணிக்கு நல்லா லக்ஸு சாப்பாடு குளிச்சு, இடையில போய் நரம் வந்து அப்புறம் லக்ஸு சாப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு என் சன்னதிக்கு வர சொல்லுடா.
சரி. ஏன் லைபாய் ஹமாமு சிந்தாலு குளிச்சு விரிச்சு போட்டு. சரிப்பா சரிப்பா.
என் சன்னதி திறந்து கிடக்கும்.
ஆ ஏய் என்னப்பா?
கடப்பாறை முனி போட்டு அனுப்பியேன் விபூதிய.
ஆ வந்து வாங்கி போட்டு.
அப்படி சன்னதியில வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்ல நிறைய புழு பூச்சி.
ஆ என்னப்பா புல்ல கேட்டோம்ப்பா, புழு பூச்சி கேட்கல, புல்லு
அவங்க புருஷன்ட்டு கேட்கணும்.
வரோம் உங்கள்கிட்ட வரோம்.
நம்ம இப்ப கொடுக்கறது இல்ல.
ஏன்பா?
போன மாசமே வண்டி எப்சி விட்டு இன்னும் கொடுக்கல.
சரிப்பா. ஆ ஏய் என்னது இது?
எங்க போனாலும் சன்னதிக்கு தொண்ணூறு ஓட்டு தான் போடுறது.
சரிப்பா.
இன்னும் உனக்கு கல்யாணமே இப்பதானே போன மாசம் ஆயிடுச்சு. அப்போ உடனே பிள்ளை வரம் கேட்குற.
ஆமா
அது உங்க ஒரு முனி பச நீ கேட்டவன வர போத்தா
சரிப்பா.
வேமா வாங்கடா.
இந்த அக்காவுக்கு நல்ல வீடு கட்டணுமா?
ஆ
ஆமா வீடு.
வீடு கட்டணுமா? பொய் சொல்லாதீங்க.
ஏன்பா? வண்டி வாங்கணுமா?
அப்படி சொல்லு.
ஆமா வண்டிப்பா.
அப்புறம் மனசுல ஒண்ணு நினைக்கிற, வெளியில ஒண்ணு கேட்க. என்னத்தா
நல்ல ஒரு வாகனம்.
வண்டி வாங்கணும். ஒரு சுத்து சுத்து முரட்டு வண்டியா வாங்கணும்டா. சேராட்ட வீடு பிடிக்கிறேன்.
நான் சொல்ற வண்டியை வாங்குங்கடா.
ஆ
ஆமா, புல்லட்டு வாங்கினேன்னா உன் வெயிட்டு தாங்காம ரிம்மு நெளிஞ்சு இழுச்சுக்கிட்டு ஓடுமுடா.
சரிப்பா.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
சரிப்பா.
சைக்கிள் வாங்கினேன்னா பிடிக்காதவன் பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
சரிப்பா.
அதனால நான் பத்த மகளே நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பள ரிங்கு ரிங்குன்னு ஓட்டு.
ம், ம். ஏன்பா அது வீடு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல நொங்கு வண்டிக்கு?
சீசன் முடிஞ்சுன்னா சிரட்டை எடுத்து சொருகிக்க.
சரிப்பா.
பார்த்தா உனக்கெல்லாம் எப்படி ரெண்டு கிலோ தொண்ணூறு வேணுமே மண்டைக்கு. போத்தா என்னப்பா?
அப்பா இந்த அக்காவுக்கு நல்ல ஒரு வீடு கட்டணுமாப்பா.
ம்
இங்க பாருப்பா வேண்டுதல.
ம் எந்திரித்தா பூக்குழி இறங்க போறாங்க.
ஏ என்னப்பா?
இல்லை இல்லை, முறைப்படி போய் சன்னதியை தொட்டு கும்பிட்டு வருது, வேற ஒன்றும்.
ஓ சரிப்பா.
அத்தா என்ன வீடு கட்டணுமா?
ஆ ஆமாப்பா.
நானும் கொத்தனார் வேலையா பார்க்குறேன்.
ஏன்ப்பா வரேன் தானே.
இதுக்கு நானா சொல்ல முடியாது, என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
சரிப்பா. ஆ
கேட்கும் போது நீங்கள் யாரும் இடையில பேசக்கூடாது, சரியா?
சரிங்கப்பா. ஆ
இடையில வராதீங்க, சித்தாளுக்கு லைன் பண்ணிடுவோம் உங்களை.
ஏய்! என்னப்பா?
மட்டக்கம்பு போட்டு பார்க்குற ஆளுங்க. ஏத்தா என்ன பண்றீங்க? பயப்படாதீங்கடா.
சரிப்பா.
அவன் வந்தாத்தே வானம் தோண்ட முடியும்.
சரிப்பா.
அவன் அழைச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிப்பா.
இப்ப அவன் ஒரு வீடுனா வந்திருப்பேன், ரெண்டு மாடி வீடுனால பயப்படுறேன்.
ஆ ஆமாப்பா.
பயப்படாதீங்க.
ம் ஏய் என்னப்பா?
டேய் லெவல் டி பேத்தி பாக்குறான், சும்மா இருத்தா.
சரிப்பா.
டேய் ஏப்பா
ஆ ஏப்பா?
என்னடா விடிய காலம் அஞ்சு மணிக்கு வா. எந்திரி பீக்கிற கவுத்து விட்டுறாது, எந்திரி நல்லா இருக்கும்.
சரிப்பா.
டேய்
டேய்
ஓம் பிள்ளப்பா.
உன் பிள்ளைப்பா.
டேய் ரெண்டு மாடி வீடு கட்டணுமா?
டேய் ஆமாப்பா.
ஏன்டா கண் கலங்குற?
என்ன?
ஓம் பிள்ளப்பா.
ஆமாப்பா.
என்ன ஊ அத்தா ஊ அத்தா ஊ போடாத. ஓம் ஓம் பிள்ளை சொல்லு, நான் என்ன செய்வேன்?
ஆமாப்பா.
அத்தா இங்க வாத்தா.
ம் ஆமா ஆமாப்பா.
ஓம் பிள்ளை ரெண்டு மாடி வீடு கட்ட நினைக்கிறா, நீ தான் போய் உன் பிள்ளைக்கு கண் கலங்காம நின்னு.
சாமி இடம் இன்னும் வாங்கல.
இடம் வாங்கலையா?
ஆமா.
அடி புறம்போக்கு முட்டையில
இடம் வேற வாங்கணுமா வீடு கட்ட? அது வேற வாங்கணுமா?
இடம் வாங்க இடம் வாங்காம வீடு கட்ட கேட்க வந்தீங்களா?
இல்ல அவங்க அப்படிதானே.
ஏப்பா நான் கூட உன்னை சொந்த இடம் நினைச்சு பகல்ல பகல்ல அனுப்பலாம்னு நினைச்சேன்.
ஆ ஆ ஆமாப்பா. சரி.
நீ புறம்போக்கில் வாழ்ந்தோண்ட போற போறது ஒரு பெருசு கிடையாது.
ஆ சரிப்பா.
நாலு பேருக்கு தெரியாம மாட்டிக்கிறாம ஓடி வந்துரு.
சரிப்பா.
மாட்டுன சுருக்கு போட்டு.
மாட்டுனா சோலி முடிஞ்சுச்சு.
அதனால ஆமா வாப்பா.
ஆ
ம்
ஏ சாமி வந்துருச்சுப்பா. புடிங்க புடிங்க.
ஏய்
ஏ போச்சு.
என்னடி நோத்தா விட்டு சாமி குளிக்காத முண்டையில உங்களுக்கெல்லாம்
ஏய் நீ ஃபர்ஸ்ட் குளிச்சாடி.
சாமி வராது ஒரு மயிர்வாத எனக்கு கடப்பாறை முனியை மலிக்கப்பட்டாளுங்க.
ஏண்டி
நான் எங்கே போய் நீ சாணம் குளிக்கிறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு உண்மையிலே இன்னைக்கு சாமி வரல.
ஏண்டி?
நான் மூணு நாளாக குளிக்கல.
ஐயோ அப்ப உள்ளாரா நடிச்ச.
இப்படி ஆடுனாத்தே ஊரே அம்மாட்டாட்டியில கட்டி பிடிக்க முடியும்.
ஐயோ ஆ
அப்படி என்னது இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காக உழைத்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்து எழுச்சி நாயகன், ஏவுகணை நாயகன், எனது குருநாதர், நாடக உலகின் நவரச நாயகன், ஆதரவற்ற மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் இறைவ எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு முதல் முறையாக சொல்லிக் கொடுத்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை இங்கே வருகை தந்த அனைத்து அன்பு உள்ளத்திற்காக இது உங்க மத்தியில. தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே, தமிழக மண் போற்றும் மெய்யானியே. தென்பாண்டி நம்ம தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே, தேசிய விஞ்ஞானியே, தமிழக மண் போற்றும் மெய்ஞானியே. பொடு தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம். மீது அங்கே விண் மீது கனகே வீணா தமிழக மண் மீது புகழ்ந்து விண்ணா. செவியர் விண் மீது கனகே வீணா தமிழக மண் மீது புகழ்ந்து விண்ணா. வெற்றிகளை குவித்தாரையே, வெற்றிகளை குவித்தாரையே, பெரு பாசமிகும் நண்பர்களா. பொடுதன் பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அக்கினி அங்கே அக்கினி சிறகடித்து அனு ஆற்றலைய உடைத்து காட்டியா. அக்கினி அங்கே அக்கினி சிறகடித்து அனு ஆற்றலைய உடைத்து காட்டி உங்களை நீ வாடுகின்ற, உங்களை நீ வாடுகின்ற உத்தமரா நண்பர்களா கொடி தென்பாண்டி நம்ம கூட தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம். மோடி வந்துருச்சு. பள்ளி செல்லும் இங்கே பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்த வர்றா ஐயா. பள்ளி செல்லும் இங்கே வருகை தந்த அனைவருக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா. கல்வி வளம் தந்தாரையா, கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா.
நல்வாக்கி கண்ணே நல்வாக்கி நீ கூறடி, நான் நாலு நாளில் வந்துடுவேன். என் செல்வ களஞ்சியமே, செல்வ களஞ்சியமே, என் சின்ன கல்லு மோதிரமே.
தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுட அப்துல் கலாம். நன்றி. கைதட்ட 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 மறந்து மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது தெற்குத்தி தெம்மாங்கு கிராமிய தெம்மாங்கு கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செல்வோம் இங்கு வெளியானோம். நீங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செல்வோம் இங்கு வெளியானோம். நீங்க.